பங்காளிகளை ஒன்றாக சேர்க்கிற 10 வழிமுறைகள்ங்க. எல்லா எல்லைகள்லையும் ஒரு சொல்லு இருக்கும். எப்படி, என்னப்பா நம்ம சாமி கும்பிடு வச்சிருக்கோம், பங்காளிய வரவே மாட்டாங்களே ஐயா, எல்லாரும் வரமாட்டாங்க, 4 பேர் வந்தா 4 பேர் வரமாட்டாங்க, அப்புறம் எப்படி தாப்பா அந்த சாமியை கொண்டு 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 அணைக்கிறது, கொண்டு செலுத்துறது, அப்புறம் எப்படிப்பா இந்த சாமி எல்லா மக்களையும் காத்து நிற்கும் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு வேதனை இருக்கும். சரி, இன்னைக்கு இந்த பதிவுல எல்லாரும் இல்லை, தெய்வந்தான் நம்மளை காக்குது, அந்த தெய்வத்துக்கு முதலா போய் நிற்கணும் அப்படின்னு கோடிக்கணக்கான எத்தனையோ பங்காளி பெருமக்களுக்காக இந்த பதிவு அல்ல. ஒரு சில காரணங்களுக்காக குல தெய்வத்தை பார்க்க கூடாது, குலதெய்வ விழாக்கள்ல பங்கிடக்கூடாது அப்படின்னு தனியா நிற்கிற ஒரு சில பங்காளி பெருமக்களுக்கும், அதே சமயம் எப்படி இது போன்ற மக்களை பங்காளிகளை ஒன்றிணைக்கணும்னு ரொம்ப வேதனைப்பட்டு நிற்கிற ஒரு சில குல தெய்வங்களை அதிகமாக நேசிக்கிற பெருமக்களுக்கும் தான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவோம் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, முதல்ல பங்காளிகள் அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, குல தெய்வத்தோட வழக்கை இடக்கை, எப்படி குல தெய்வத்தோட அந்த நம்ம உடல்லையே ஒரு பெரிய உறுப்பு அப்படின்னு கேட்டா தோலும்பாங்க. அந்த தோலுக்கு சமமானவங்க தாங்க பங்காளிகள். ஏன் அப்படின்னா அவங்க இல்லை அப்படின்னா அந்த எல்லை இல்லை, அவங்க இல்லை அப்படின்னா அந்த சாமி இல்லை. ஆதியிலிருந்து இப்ப வரைக்கும் அந்த தெய்வத்தை எத்தனை இடையூறுகள் வந்தாலும், எத்தனை மனக்குழப்பம், சண்டை சச்சரவு வந்தாலும், நாம வணங்குற தெய்வத்தை ஒரு ஆள் விட்டாலும் ஒரு கை விட்டாலும் ஒரு கை பிடிச்சு இப்ப வரைக்கும் அந்த குலதெய்வத்தை கொண்டணைச்சு வர்ற பெருமக்கள் தான் பங்காளி பெருமக்கள். சரி, அப்பேற்பட்ட பங்காளி பெருமக்களை இணைக்கணுமப்பா, எல்லைக்கு வர வைக்கணுமப்பா. எது மாதிரியான 10 வழிமுறைகள்? சரி, முதல் வழிமுறை என்ன? காரணத்தை கண்டுபிடிக்கணும். ஏப்பா இந்த பங்காளி ஏன் வரமாட்டாரு, ஏன், என்ன காரணம்? அவர் வரி கொடுக்க, பணம் கொடுக்க பொருளாதார பிரச்சனையா, இல்ல அவருக்கு தெய்வத்தை நினைச்சு சாமி வருது அப்படிங்கிற சாமியை வச்சு அவருக்கு பிரச்சனையா, இல்ல சொந்த பந்தங்களுக்குள்ள போனா ஒருத்தர் முகத்தை பார்க்கணும் அது போன்ற பிரச்சனையா, என்ன பிரச்சனையப்பா அப்படின்னு முதல்ல அதை கண்டுபிடிக்க, அதை தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். அதாவதுங்க, இந்த பதிவு எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நம்ம கும்பிட்டுருவோம், விடுப்பா என்ன 100 வங்காளி, விடுப்பா 50 வங்காளி விளையாட்டாலும் 50 வங்காளி இருக்கும்ல, நம்ம கும்பிட மாட்டோமா அப்படின்னு கும்பிடுவாங்க.
50 பங்காளி இல்லை, ஒரு பங்காளி, 100ல 99 பங்காளி வேணும்னே வரலாட்டினாலும் அந்த ஒரு பங்காளி போய் கொடுக்குற அந்த பூசையை அந்த தெய்வம் பரிபூரணமா ஏத்துக்கிறோம், பரிபூரணமா ஏத்துக்கிறோம். அது வேற விஷயம். ஆனா எல்லா குலதெய்வ எல்லைகள்லையும் ஒரே ஒரு விஷயத்த மறந்துடக்கூடாது. என்னானாலும் பரவாயில்லப்பா, அந்த பங்காளியை நம்ம அந்த எல்லைக்கு வர வைக்கணுமப்பா, அவர் மனசை சரி பண்ணணுமப்பா. அவர் எப்படி இருந்துட்டு போறாருயா, அவர் நல்லவரா கெட்டவரா எதுவாக இருந்தாலும் இந்த மண்ணுல அவர் மிதிக்கணுமப்பா. அதுதானப்பா அவருக்கு, அவர் குடும்பத்துக்கு, அவர் சந்ததிக்கு வளர்ச்சி அப்படின்னு அந்த எல்லையில இருக்க பெருமக்கள், அதிகாரத்துல இருக்கிற பெருமக்கள், பூசாரி பெருமக்கள், அந்த குலதெய்வ பொறுப்பாளர் பெருமக்கள் எல்லாருமே அவங்கள ஒன்றிணைக்கிறதுல தாங்க அந்த தெய்வத்தோட வளர்ச்சி இருக்கு. சரி, இன்னைக்கு நான் அறிஞ்சதை தனிப்பட்ட கருத்தை அறிவு நண்பர்களுக்காக பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். உங்க கும்பல உங்க பங்காளியை இப்படி விடுபட்டு நிக்கிறாங்க, எப்படி அவங்கள இணைக்கிறது? முதல்ல என்ன பண்ணணும் தெரியுமா? எப்படி யாராக இருந்தாலும் எப்படி மனசுல இருக்கிறத மறந்து தெய்வத்தை மட்டுமே மனசுல வச்சு அவங்க கிட்ட பேச முயற்சி பண்ணணும். ஏங்க, நாங்க போய் பேசினாலும் அவங்க பதில் கொடுக்க மாட்டாங்கங்க, எங்களுக்கு அவமானம் அவமரியாதை வருதுங்க, அப்புறம் எப்படிங்க நாங்க அவங்ககிட்ட போய் பேசணும், எப்படிங்க பேசுறது அப்படின்னு ஒரு சில மக்கள் சொல்லலாம். அந்த இடத்துல நீங்க போகல, உங்களுடைய தனிப்பட்ட குணம், உங்களுடைய தனிப்பட்ட பண்பு, உங்களுடைய தனிப்பட்ட சொந்த பந்தத்தால நீங்க போலங்க. அந்த குலதெய்வ எல்லையில இருந்து அந்த குலதெய்வமே போன மாதிரி நீங்க அவங்கள பழச மறந்து அவங்கள அழைக்கணும். இல்ல அப்படின்னா அவங்க மீண்டும் அதை அவமதிச்சாங்க அப்படின்னா அது அந்த தெய்வத்தை அவமதிக்கிறதுக்கு சமம். சரி, இது ஒண்ணு. எதுவாக இருந்தாலும், என்ன பகையாக இருந்தாலும், விருப்பு வெறுப்பு எதுவாக இருந்தாலும் எல்லாத்தையும் மறந்து ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். சரியப்பா, அப்புறம் போய் பேசுவோம், மனசுல இருக்கிறத தெரிஞ்சுக்கிருவோம், என்ன இருந்தாலும் பரவாயில்லப்பா, 4 பேர் வாங்க, ஒன்னா போவோம், நிற்போம், பேசி அவங்கள சரி பண்ணுவோம், அவங்க குடும்பத்தை வர வைப்போம் அப்படின்னு எடுக்கிற முதல் முயற்சி ஒண்ணு. சரி, இரண்டாவது முயற்சி என்ன? எப்படி அந்த பங்காளியை ஒண்ணு சேர்க்கிறது அப்படின்னா, எப்படி தெய்வ நம்பிக்கையை அதிகப்படுத்தணும். எப்படி நம்ம சாமி பேசுது, நம்ம சாமியோட சக்தியை உணராதனாலதானப்பா இது மாதிரி பங்காளியை தள்ளி நிக்கிறாங்க. ஏன் நிக்கிறாங்க? நம்ம தெய்வத்தை மலவோல இந்த சாமியோட சக்தி இந்த இடத்துல பேசுச்சுன்னா ஓடோடியில வருவாங்க, எங்க இருந்தாலும் எந்த திசையில இருந்தாலும் வருவாங்களேப்பா. அப்புறம் நம்ம எல்லையில இருக்க தெய்வ சக்தியை ஓங்கி பேச வைக்கிறதுக்கு என்னடா வழி?
எடு ஒரு திருவிழா, எல்லாரும் ஒன்று சேருவோம், இருக்கிற ஆளு ஒன்று சேரு, நம்ம சாமியை ஊக்கப்படுத்தணும், சக்திப்படுத்தணும், நம்ம தெய்வத்தோட சக்தியை மேம்படுத்தணும். அப்படியாவது அந்த சக்தியை உணர்ந்து அவங்க வர்றாங்களா, எல்லாத்தையும் அந்த தெய்வம் கொண்டணைச்சு வருதா, இந்த எல்லைக்கு கூட்டு வருதான்னு பார்ப்போம் அப்படின்னு அந்த தெய்வத்தோட சக்தியை மேம்படுத்துறதுக்கு உண்டான ஒரு சில வழிபாட்டு முறைகளை, ஒரு சில திருவிழாக்களை முடிஞ்சளவு எளிமையா செய்ய முயற்சி பண்ணணும். சரி, இது ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, பங்காளி வந்துகிட்டு இருந்தாரு, இடையில வரல. ஏன்னா அவரு கஷ்டம், ரொம்ப ஏழ்மையில இருந்தாரு, வரி கொடுக்க முடியலப்பா, தலைக்கட்டு வரி அவரால் கொடுக்கல. அதனால இருக்கிறவங்க 4 பேர் அவங்க மனசு கஷ்டப்படுத்துற மாதிரி பேசிட்டாங்க. அதனால அவரு அப்ப இருந்து பல வருஷமா வரல, மனசு கஷ்டப்பட்டு அவர் வரல அப்படின்னு இருக்கிற பட்சத்துல என்ன பண்ணணும், அந்த இடத்துல எப்படி அந்த எல்லைக்கு பாத்தியப்பட்ட பொதுமக்கள் யாராக இருந்தாலும், ஐயா பணங்கிறது அடுத்த பட்சம், ஆனா இந்த உரிமை அந்த குலதெய்வ எல்லையில அந்த எல்லா பங்காளிகளுக்கும் காசு கொடுக்கறது கொடுக்காது ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்களுக்கு இருக்கிற உரிமையை யாராலையும் இல்லைன்னு சொல்லிட முடியாதுயா. தெய்வத்தை கொண்டு செலுத்த பணம் தேவைதான், ஆனா அங்க அவங்களுக்கு ஒரு சில சூழ்நிலை, ஒரு கஷ்டம், ரொம்ப ஏழ்மையில இருக்காங்கப்பா. அதனால நீங்க பொறுப்புல நின்று இது போன்று எல்லாத்தையும் கொண்டு அணைக்கிறவங்க பணத்தை வச்சு யாரு மனசையும் கஷ்டப்படுத்திடாதீங்க அப்படின்னு அவங்கள நாம சரி பண்ண முயற்சி பண்ணணும். நாம அப்படி இருந்தோம் அப்படின்னா நாம அதை மாத்திக்கிறணும். சரிங்க, இது 3. நாலாவது என்ன அப்படின்னா, அந்த பங்காளி சாமி ஆடியப்பா, சாமி வந்த சாமி, அவர் மேல வந்த சாமி இப்ப வேற மேல யாரும் அந்த மரியாதை கொடுக்க மாட்டாங்கன்னு அவர் அங்க இருக்காரு. சரி, அவர் மேல வந்த சாமி உண்மையான சாமியா கண்டுபிடி. சாமி வந்துச்சு, என் மேல வந்த சாமியை ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்னு அவர் விலகி நிக்கிறார்ல. சரியா, அவர் மேல வந்த சாமி உண்மையான சாமியா கண்டுபிடிப்போம். உண்மையான சாமியா இருந்தா அதனுடைய வாகனத்தை அழைச்சு வரும்லையா? இல்லைங்க, அவர் மேல வர்ற சாமி உண்மையான சாமி இல்லைங்க. அவரா நினைச்சுக்கிட்டு அவர் மேல வந்த சாமி வேறவங்களுக்கு வந்துருச்சுங்க. சரி, அப்ப அதை எப்படி உறுதி செஞ்ச? 2 மரலாடி அல, 2 சாமியாடி அல, பரிபூரணமா சாமியை இறக்கு. 1க்கு 9 உத்தரவை கேளப்பா, 9 மச்சக்குரிய வையப்பா. அதுல எது அந்த தெய்வம் நிக்குதோ, சாமி வந்த கணம் இருக்கிற சன உணரும் ஐயா, இயற்கை சொல்லும் ஐயா. இருந்தாலும் ஒரு தடவை அளப்போம், வாயா இந்த வட்டம் நீ சாமி ஆடுன, இது மாதிரி ஒரு சில பேர் உன்னை சொல்லிட்டாங்க, எல்லாத்தையும் நிக்க வச்சு மறுபடியும் அளப்போம் ஐயா, வந்தா பரிபூர்ணமா ஏத்துக்க, இல்லாட்டினா அந்த சாமி நம்மளை காக்கணும்னு கும்பிடையா அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை இது போன்று மன கஷ்டப்பட்டு நிக்கிற மக்களுக்கு சொல்லணும். அதாவதுங்க, குலதெய்வ எல்லையை பொறுத்தளவு ஒன்னே ஒண்ணுதான், ஆசை பேராசை இல்லாம எல்லாரும் நல்லா இருக்கணும், எனக்கு எதுவும் தேவையில்லை, என்னால முடிஞ்சதை நான் சாமிக்கு செய்கிறேன் அப்படின்னு நிக்கிற பெருமக்களுக்கு தான் குலதெய்வத்தோட பார்வை முழுமையா கிடைக்கும், முழுமையா கிடைக்கும். சரி, இது 4. அஞ்சாவது என்ன? ஏப்பா அவரு சாமி மாத்தி ஆடிட்டாரு, தீய வழியில அந்த சாமியை வச்சு ஆடிட்டாரு, அவர் எப்படி நாம அனுமதிக்க முடியும்? அவர் உண்மையா சாமி ஆடலப்பா, அவரு இந்த மாதிரி தீய வழிகளில் ஒரு சில மாந்திரிக தாந்திரிகங்களை வச்சு அவர் சாமி ஆடுறாரியா, அதை எப்படி ஏத்துக்க முடியும் அப்படின்னு இருக்கிற மக்களுக்கு சொல்றேன், தெய்வம் ஒன்றும் கில்லு கீரை இல்லைங்க. நாம நினைச்சா இங்கிட்டு இருந்து இந்த பக்கம் தூக்கி வைக்கிறதுக்கு, நாம நினைச்சா அது அந்த பொம்மை மாதிரி மாவு மாதிரி நாம அதை செஞ்சு நம்ம இஷ்டத்துக்கு வைக்கிறதுக்கு தெய்வம் ஒன்றும் கில்லு கீரை அல்ல. உண்மையான சாமி வர்றது அப்படிங்கிறது எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த சாமி வந்த கணம் அந்த எல்லையில இருக்க எல்லா மக்களும் சரி, அந்த நடக்கிற நிகழ்வுகளை சரி, கிடைக்கிற உத்தரவுகளை சரி, இதுல உணர்ந்துக்கலாம். அப்ப யாராலையும் இது போன்று அநீதியான அதர்மமான தீய மாந்திரீக வழிகள்ல அதர்மத்தின் வழியில யாராலையும் சாமி ஆடவே முடியும், அது முடியவே முடியாது. இது சத்தியமான உண்மை, எழுதி வச்சுக்கோங்க. எப்ப அவர் கையில கருப்பு வச்சு சாமி ஆடுறாரியா? இல்லப்பா அவரு முட்டாள்கள் பேசுறது, அது மாதிரிலாம் பேசக்கூடாது. ஒரு தெய்வ சக்தி அப்படி இருக்கிறவங்களை அவங்க பக்கத்திலோட நிக்காதுங்க, அவங்கள தூர எரிஞ்சிடும். இது போன்ற ஒரு தீய வழியில நிக்கிற மக்கள்கிட்ட அந்த தெய்வ சக்தியோட நிழல் கூட, அந்த அந்த தெய்வத்தோட அந்த ஒரு அந்த ஒரு அந்த ஒரு மனம் கூட அந்த இடத்துல அவங்கள எவ்வளவு ரொம்ப தூரமா அவங்கள தூக்கி எரிஞ்சிடும். குணத்துக்கும் நல்ல எண்ணத்துக்கும் செயலுக்கும் சிந்தனைக்கும் அன்புக்கும் பாசத்துக்கும் பக்திக்கும் உண்மைக்கும் நீதிக்கும் நேர்மைக்கும் சத்தியத்துக்கும் தாங்க சாமி வரும், சாமி பேசும். சரி, இது 5. ஆறாவது என்ன? இது போன்ற விடுபட்ட பங்காளிகளை எல்லைக்கு வர வைக்கிற ஆறாவது என்ன அப்படின்னா, எப்பா அவர் வந்தாலே பிரச்சனை பண்றாரியா, அப்புறம் எதுக்கு அவரு அவரு அவர் இஷ்டத்துக்கு இருக்காரு, அவர் ஒண்ணு சொல்றாரு, அதெல்லாம் நம்ம செய்ய முடியாதுல்ல. நாம சொந்த வந்து 4 பேர் நல்லா நெருக்கமா நமக்குள்ள ஒண்ணு மண்ணா இருக்கோம், அவர் வந்து அவர் இதைத்தான் செய்யணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காருயா, அப்புறம் எப்படி அதை போய் நாம ஏத்துக்க முடியும்? அதனால அவரெல்லாம் சேர்க்க முடியாது, அவரெல்லாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில சொல்லெல்லாம் ஒரு சில பேர் ஒதுக்கி வைப்போம். ஒரே ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கிறணும், எப்படியே குலதெய்வ எல்லை கும்புல இருக்க மக்கங்கிறது ஒரு தொப்புள் கொடி தான். ஒரு கொடியை தூக்குனா ஓராயிரம் கொடி வரும். ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா படர்ந்து ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, சொந்தத்துக்குள்ள சொந்தம், நெருக்கத்துக்குள்ள நெருக்கம், உயிருக்குள்ள உயிரா இருக்கிறது எல்லாம் தான் குலமக்க. ஆனா எல்லாத்தையும் சரி சமமா அந்த எல்லையில பார்க்கணும். ஏப்பா ஏய், நான் பொண்ணு கொடுத்துருக்கேன், நான் பொண்ணு எடுத்திருக்கேன், நாங்க ஒரே குடும்பத்துல நாங்க 4 பங்காளி ரொம்ப நெருக்கமா இருக்கோம்யா, நாங்க 5 பங்காளி, நாங்க நினைச்சா தான் சாமியை கும்பிட முடியும், நாங்க நினைச்சா கோவிலவே நிப்பாட்டுவோம் அப்படின்னு சொந்தங்களை வச்சு பேசுற அந்த ஒரு சில செயல் இருக்குல்ல, அந்த தெய்வத்துக்கு வெறுப்பை உண்டாக்கும். ஆனா எதுவுமே இல்லாம உண்மையும் நீதியும் நேர்மையுமா இருக்கிற சத்தியமான வழியில நிக்கிற மக்க யாருமே சொந்த பந்தங்கள் யாருமே நிக்கலானாலும் அவங்களுக்கு சாமி அவங்களை கட்டி அணைக்கிறத புரிஞ்சுக்கிறணும். நாங்க ஆளுக அதிகமா இருக்கோம் அப்படிங்கிற அந்த பெரும்பான்மையை காட்டி மக்களை மனுஷனை எடை போடக்கூடாது. அந்த உரிமைப்பட்ட அந்த பங்காளிகளை நாம ஒதுக்கி வச்சிருக்கோம். ஏப்பா ஏ அவர் சொல்றது உண்மையப்பா, நியாயம் இருக்குல்ல, என்ன ஏதுன்னு கேளு. அதுதான் உண்மையான மக்களுக்கு, அதுதான் உங்களை மேன்மைப்படுத்தும். தெய்வத்தோட பார்வை உங்களுக்கு அதிகமாக கிடைக்க வைக்கும், தெய்வத்தோட சக்தி அதிகமாக கிடைக்க வைக்கும், நல்லா வளமா செழுமையா ஆரோக்கியமா வர முடியும். அதனால நமக்கு பெரிய நம்மளுடைய சொந்தம் பெருசு அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தை மட்டும் கைவிட்டுருங்க. தெய்வத்துக்கு எல்லையில, குலதெய்வ எல்லையில தன்னுடைய தாயாக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் தமையனாக இருந்தாலும் தன்னுடைய இரத்த சொந்தமாக இருந்தாலும் அவர்களை எல்லாத்தையும் தப்பு செஞ்சா அது தவறுன்னு நிக்கிற அந்த தனிப்பட்ட குணத்தை தான் சாமி வரம் விரும்பும். ஏன்னா தலைக்கட்டுங்கிறது எல்லாருக்கும் தனித்தனி தாங்க. எப்படி நான் அப்பன் என் மகனா இருந்தாலும் அந்த எல்லையில 2 தலைக்கட்டு தான். நான் ஒரு வரி, எங்க அப்பா ஒரு வரின்னு என் ஒரு பிள்ளை வரி கொடுக்கணும். ஏன் ஒரே குடும்பம் தானப்பா, அப்பனும் பிள்ளையும் தானே, ஏன் அப்படின்னு ஏன் கேட்கல? ஏன் அப்படின்னா தெய்வம் அவர்களை தனித்தன்மையாக ஒவ்வொரு பங்காளியா தான் பார்க்குமே தவிர, எனக்கு நிறைய நெருங்கின சொந்தங்கள் நிறைய இருக்காங்க, நான் தான் இந்த இடத்த கட்டி ஆளுவேன் அப்படின்னு சொல்றது பேச்சுக்கு நல்லா இருக்கும், செயலுக்கு நல்லா இருக்கும். ஒருத்தவங்களை நாம அதிகமாக ஒரு இடத்த ஆக்கிரமிச்சிடலாம், ஆதிக்கத்தை செலுத்திடலாம், எல்லையை விட்டு அவங்கள அனுப்பிடலாம். ஆனா தெய்வத்தோட அனுகிரக அருட்பார்வை நமக்கு கிடைக்காது, கிடைக்காது. இதெல்லாம் சொல்றேன்னு யாரும் தயவு செய்து சங்கடப்படாதீங்க. உண்மையான நிகழ்வுகளை உடைச்சு பேசணும்னு நினைக்கிறேன். சரி, இது 6. ஏழாவது என்ன? ஏழாவது என்ன அப்படின்னா, எப்ப அந்த இவர் வந்து குலசாமியே தெரியல, ரொம்ப வருஷமா கும்பிடல, ரொம்ப வருஷமா கும்பிடல, இவர் வந்தாரு பல வருஷமா வரல, மறுபடியும் வர்றாரு, இவர் எதுக்கு நம்ம சேர்க்கணும், இவரை சேர்க்க வேணாம் அப்படின்னு சொல்லுவான். ஒரே ஒரு விஷயம்தான், இந்த முடிவை எடுக்கிறது யாராக இருக்கும் தெரியுமா? அந்த சாமியா தான் இருக்கணும்.
அந்த எல்லையில இருக்க தெய்வம் எடுக்கிற முடிவு, நீ என்னை வணங்கு வணங்காத உன்னைய காத்து நிற்பேன் காக்காத, மனுஷன் எடுக்கவே முடியாது. நான் இன்னைக்கு இல்லாட்டினாலும் என்னைக்காவது ஒரு நாள் பல வருஷம் கழிச்சு கூட நான் வந்தாலும் தெய்வத்தோட பிள்ளைதான், அதுதான் என் குலசாமி, அதை யாராலையும் தடுக்க முடியாது. நான் செய்யறேன் செய்யலை வேற விஷயம். நான் இருக்கும்போது வெறும் மண்ணா இருந்துச்சு, இப்ப பெரிய மாளிகை ஆயிருச்சு, பெரிய கோபுரம் ஆயிருச்சா. இருந்தாலும் எனக்கு அங்க இருக்கிற எல்லாருக்கும் உரிமை, சரி உரிமை எனக்கு இருக்கும். அதான் குலசாமி. குலசாமிங்கிறது எல்லைங்கிறது என்னுடைய சொத்து, அந்த எல்லைக்கு பாத்தியப்பட்ட மக்களோட சொத்து. அது எந்த ஒரு காலகட்டத்திலையும் அது இல்லைன்னு ஆயிரது. ஆனா நாம நமக்குன்னு ஒரு சில மனசாட்சிப்படி நாம ஒரு சில விஷயங்களை திருத்திக்கிறோம். அதை கடைசியில சொல்றேன். சரிங்க, இது 7. சரி, 8வது என்ன அப்படின்னா, எப்பா நாங்க தானையா ரொம்ப ரொம்ப மூத்த குடி, எங்க குடி பெருங்குடி, மூத்த குடி, அதனால நீங்க இப்ப வந்தவங்க உங்களுக்கெல்லாம் நாங்க இதெல்லாம் அப்படியெல்லாம் நாங்க பண்ண முடியாது அப்படிங்கிற அந்த சொல்லுமே ஒரு சில இடங்கள்ல சரியா அமைஞ்சிருது. இதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இதுக்கு வந்து ஒரு சில இடங்கள்ல இது சரிதான், ஆனா யாரையும் அனுமதிக்க கூடாது, நான் தான் முன்னாடி நிற்பேன்னு சொல்ற அந்த செயல் தவறான செயல், அதை நாம செய்யக்கூடாது. யாராக இருந்தாலும் வாங்கப்பா, கும்பிடுங்கப்பா, தெய்வம் எல்லாத்தையும் காக்குமப்பா அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் தான் இருக்கணுமே தவிர, நாம தனிப்பட்ட ஆதிக்கத்தையும் ஆணவத்தையும் அகங்காரத்தையும் நாம அதிகாரத்தையும் நம்ம அந்த இடத்துல செலுத்தக்கூடாது. சரி, இது 8. 9வது என்ன? இது போன்ற விட்டு போன பங்காளியாப்பா அவர் கோவிலுக்கே வரமாட்டாரு. நான் இல்லப்பா நான் திசையை நோக்கி நான் சூடத்தை பொருத்தி கும்பிட்டுக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அவர் எப்படி அந்த எல்லைக்கு வர வைக்கிறது அப்படின்னா, விற்றப்பா நாம எவ்வளவோ முயற்சி பண்ணோம், நம்ம எவ்வளவோ முயற்சி பண்ணோம், அவருக்கு வீட்டில் கூட போய் தேடி நம்மளால முடிஞ்ச எல்லா முயற்சியும் செஞ்சு அவர் வேணும்னே செய்யறாருன்னா விட்டு சாமி பார்த்துக்கிறட்டும், சாமியா பார்த்து அழைச்சி வந்தா வரட்டுமாப்பா, இல்லைன்னா இருக்கட்டுமாப்பான்னு விட்டுறணும். தெய்வத்தோட போக்குல விட்டுறணும். மனுஷன் எந்த அளவு முயற்சி எடுக்கணுமோ அந்த அளவு ஒற்றுமையா இணைக்கிறதுக்கு உண்டான முயற்சி எடுக்கணும். இல்லை அப்படின்னா தெய்வத்திட்ட விட்டுறணும். சரி, இது 8. 9வது என்ன? இந்த பங்காளி எப்படி, இந்த பங்காளிய ரொம்ப வருஷமா வரியே கொடுக்கல, 10 வருஷம் 20 வருஷமே வரி கொடுக்கலப்பா, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், இப்ப கோவிலுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு அந்த இடத்துல எப்படி அவர்களுக்கு, ஐயா நீங்க இவ்வளவு வருஷமா நீங்க வரல, இப்ப நீங்க வந்திருக்கீங்க பரவாயில்ல, ஆனா இருந்தாலும் இந்த எல்லையில இவ்வளவோட செஞ்சிருக்கோம், உங்களால முடிஞ்சதை கொடுத்து நீங்கள் இதுல இணைஞ்சுக்குங்க, நாங்க நம்ம ஏழை வாழையை தான் எல்லாரும் ஒன்று சேர்ந்தா நம்ம இந்த அளவு ஒரு பெரிய ஒரு இடமா நம்ம உருவாக்கியிருக்கோம், அதனால உங்களால முடிஞ்ச பங்கை கொடுத்து இதுல இனிமேல நீங்க சேர்ந்து பயணிங்க, நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கும்பிடுவோம்னு சொல்லும்போது அந்த பங்காளி எப்படி சும்மா பார்த்துட்டு போகணும்னு நினைச்சு வர்ற பங்காளி அடுத்த வருஷம் கூட தொடர்ந்து வருவார், தொடர்ந்து வருவார், பரவாயில்ல அப்படின்னு வருஷம் வருஷம் வருவார். சரி, இது 9. 10வது என்ன? பங்காளிகளை ஒன்றிணைக்கிறது என்ன அப்படின்னா, நாம வணங்குற சாமி, நம்ம மேல இறங்குற சாமி, அந்த சாமி மனசு வைக்கணும். அந்த சாமி மனசு வச்சுச்சு அப்படின்னா எந்த எல்லையில குலதெய்வமே தெரியாம இருக்கிற எல்லா மக்களையும் அந்த எல்லையில ஒரு புடிச்சபடியில அந்த எல்லை கொண்டு வந்துடும். ஒரு தலைக்கட்டை அதுக்கு பாத்தியப்பட்ட கும்பு தலைக்கட்டு பல இடங்கள்ல இருந்தாலும் எல்லாத்தையும் அந்த எல்லையில கொண்டு வந்துடும். அதுக்கு அந்த சாமி ஊக்கமா உற்சாகமா அந்த தெய்வத்தை அவங்க வேணும்னு நினைக்கணும், வணங்கணும். என் சாமியே தெரியல, என் சாமி என்னை காட்டி கொடுத்தா நான் கண்டிப்பா தெய்வத்தை பரிபூர்ணமா ஏத்துக்கிருவேன்னு நிக்கிற மக்களுக்கு இருக்காங்கல்ல, அவங்க எல்லாத்தையும் அங்க எல்லையில இருக்க சாமி நினைச்சு அப்படின்னா எதிரியா இருந்தாலும், தீய வினைகள் செஞ்சாக இருந்தாலும், பரம எதிரியாக இருந்தாலும், சொந்தத்துக்குள்ள பல விருப்பு வெறுப்பு எத்தனை ஒரு விஷயங்கள்ல மாறுபட்டு முன்னால் எல்லாத்தையும் ஒரு கணத்துல ஒன்னா சேர்க்கிற சக்தி நம்ம எல்லையில இருக்கு, நம்ம சாமிக்கு இருக்கு. ஒரு கணத்துல நடக்கும். வராதவங்க வந்துட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல அந்த தெய்வத்தோட குறுக்கீடு இருக்கு அப்படின்னு அந்த இடத்துல நாம புரிஞ்சுக்கிறணுங்கிறதுக்காக இதை சொல்றேன். கடைசியா ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி இந்த பதிவை முடிக்க ஆரம்பிக்கிறேன். அதாவதுங்க, பங்காளிகள் இருப்போம். நம்ம குலதெய்வ எல்லை இப்ப வரைக்கும் இருக்கிறது காரணம் என்ன தெரியுமா? நாம இவ்வளவு காலமா இருந்த ஒற்றுமை, நம்ம இவ்வளவு காலமா நம்ம சாமியை நேசிச்சோம்ல, அந்த நேசிச்சது கொஞ்சம் கூட குறையாம நாளுக்கு நாள் அதிகமானதுனாலதான். இல்லைன்னா நம்ம சாமி இன்னொரு விட்டு போயிருக்கோம், நம்ம சாமி நம்ம பறி கொடுத்துருப்போம், நம்ம சாமி நம்மளை விட்டு விலகி போயிருக்கோம், நம்ம எல்லையே இல்லாம குலதெய்வமே தெரியாம நம்ம அலைஞ்சிருப்போம். ஆனா இப்ப வரைக்கும் நம்ம சாமி, நம்ம எல்லை, நம்ம ஊரு, நம்ம வழிபாடுன்னு இருக்க காரணம் என்ன அப்படின்னா, முடிஞ்சளவு நாம எல்லாருமே ஒற்றுமையா இருந்ததுதான் காரணம். அந்த ஒற்றுமையை நாம விட்டுறக்கூடாது. என்னவாக இருந்தாலும், எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் என்னுடைய தெய்வத்தை நானு வணங்காம இருக்க மாட்டேன், போகாம இருக்க மாட்டேன். தெய்வத்துக்கு செய்யறதை நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். என்ன நடந்தாலும் என் தெய்வத்தை போய் ஒரு சூடத்தையாவது நான் பொருத்தி என்னுடைய உரிமையை விட்டு கொடுக்க மாட்டேன்னு எல்லா பங்காளிகளும் ஓடோடி உங்க குலசாமி எல்லைக்கு வரணும். ஏன் அப்படின்னா அந்த தெய்வம் தான் உங்களை கண்ணுக்கு தெரியாத பல நூறு தீய வினைகள்ல இருந்து காத்து நிக்கிற தெய்வம். ஆரோக்கியமா, விருத்திய, வளர்ச்சிய எல்லாத்தையும் கொடுத்து இப்ப வரைக்கும் காத்து நிக்கிற அந்த குல தெய்வத்தை ஒரு கணம் கூட விட்டு விலகி நாம நம்ம எல்லைக்கு போகாம இருந்துடக்கூடாது. நாம போனாலும் நம்ம சாமியை கண்ணழகு பார்க்கணும், நம்மளால முடிஞ்சதை அள்ளி இறைச்சு தெய்வத்துக்கு தேவையானதை கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த மனநிலையும் அதிகமா இருக்கணும்னு சொல்லி பங்காளி பெருமக்கள் யாரெல்லாம் உங்க குலசாமிகளுக்கு இப்ப வரைக்கும் போகாம இருக்கீங்களோ, இந்த பதிவை பார்த்ததுக்கு அப்புறம் உங்க மனசு ஒரு துளியாவது மாறும். உங்க குலதெய்வ எல்லைக்கு நீங்க போவீங்கன்னு நம்பி இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.